மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் எப்படி அவர்கள் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை பற்றி தேர்தல் களத்தில் நீண்ட நெடிய காலமாக ஆய்வாளராக இருக்கும் மிஸ்டர் கர்க் அவர்கள் எப்படி ஓட்டு பதிவு நடந்தது முதலில் ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்தவுடன் முதல் புல்லட்டின் எத்தனை சதவிகித வாக்குகள் எத்தனை கோடி வாக்குகள் மகாராஷ்டிரா மக்கள் சட்டப்பேரவை தேர்தலுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை பொதுவெளியிலே வெளியிட்டார்கள் தேசிய தேர்தல் ஆணையத்துடைய வலைத்தளங்களில் இதை காண முடிந்தது அதற்கு பிறகு மறுநாள் காலை ஏழு விழுக்காடுகள் கூட்டி அவர்கள் வெளியிட்டார்கள் எப்படி ஏழு விழுக்காடு ஐந்து மணிக்கு தேர்தல் முடிந்தவுடன் ஏழு விழுக்காடு வாக்குகளை அளித்தவர்கள் யார் வாக்கு என்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஒன்று புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை கூடுதலாக காட்டுகிறார்கள் இது எப்படி சாத்தியம் ஏறக்குறைய எழுபத்தி ஆறு லட்சம் வாக்குகள் அந்த எழுபத்தி ஆறு லட்சம் வாக்குகளை யார் வாக்குப்பதிவு செய்தது மக்களா அல்லது பாஜக கூட்டணியை சார்ந்தவர்களா இயந்திரத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கிறதா ஹரியானா தேர்தலிலும் இப்படிதான் தான் வாக்குப்பதிவை கூட்டிக் காட்டினார்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தி பேசும் மாநிலங்களிலும் இது கூடுதலாக காட்டப்பட்டது இப்பொழுது மகாராஷ்டிரா தேர்தலில் மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் வர்கலா பிரபாகர் அவர்கள் தெளிவாக புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறார் இதை நாமெல்லாம் சொன்னால் அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இந்த புள்ளி விவரத்துக்கெல்லாம் இவர்கள் பதில் சொல்ல முடியுமா எதற்காக இப்படி நடந்தது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஏறக்குறைய ஐநூற்றி இருபத்தி நான்கு தொகுதிகளில் எப்படிப்பட்ட கூடுதலாக வாக்குப்பதிவை காட்டியிருக்கிறார்கள் ஒரு தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் அவருக்கு இரண்டு மகள்கள் மகன் மனைவி எல்லோரும் இருக்கிறார்கள் அந்த தேர்தலில் போட்டியிட்டவருடைய தொகுதியில் இரண்டே இரண்டு வாக்குகள் அந்த வேட்பாளருக்கு கிடைத்திருக்கிறது அந்த வாக்குச்சாவடியில் அவர் கேட்கும் கேள்வி எனக்கு நான் வாக்களித்து கொள்ள மாட்டேனா என்னுடைய மனைவி எனக்கு வாக்களிக்க மாட்டாரா என்னுடைய பெண்கள் வாக்களிக்கவில்லையா இது எப்படி சாத்தியம் தாகியசார் சட்டப்பேரவை தொகுதி அது இந்த தாகிசார் சட்டப்பேரவை தொகுதியில் ராஜேஷ் எருங்கர் என்ற வேட்பாளர் இந்த பேட்டியை அளித்திருக்கிறார் இப்படி மக்கள் வாக்களிக்காமல் மக்களை நம்பாமல் இயந்திரங்களை நம்பி வெற்றி பெறுவது ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய கேடானது என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே தான் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வாக்குச்சீட்டுக்கு திரும்புவோம் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது நாம் விஞ்ஞான யுக புரட்சியை தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக பொழுது கொண்டு வந்தது நல்ல காரியங்களுக்காக இந்த விஞ்ஞான யுக புரட்சியை தவறுதலுக்காக பாஜக அரசு பயன்படுத்துகிறது என்று பொதுவெளியில் அறிக்கை விட்டிருக்கிறார் இது ஒன்று இரண்டாவது பாஜக இதுவரை கூடுதலாக பெட்ரோல் டீசல் வரி மீது முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை வசூல் செய்திருக்கிறார்கள் எல்லாமே பாராளுமன்றத்தில் கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் பத்திரிகையாளர்கிட்ட இந்த செய்தியை சொல்கிறோம் முப்பத்தி ஆறு லட்சம் கோடி இந்த முப்பத்தி ஆறு லட்சம் கோடி பெட்ரோல் டீசலில் மக்கள் மீது வரியை சுமத்தி கூடுதலாக வசூல் செய்திருக்கின்ற பணம் இதில் மிகப்பெரிய பயனாளி யார் என்றால் ரிலையன்ஸ் அம்பானி அப்பொழுது இந்த தேசம் அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் இருக்கிறதா என்ற கேள்வியை காங்கிரஸ் பேரியக்கம் பொதுமக்களின் சார்பாக இங்கே முன்வைக்க கடமைப்பட்டு இருக்கிறோம் இது ஒரு புறம் இருக்க பெரிய பெரிய தொழில் அதிபர்களுக்கு கடன் தள்ளுபடி பத்தொம்பது இருபதில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபது கோடி கடன் தள்ளுபடி இருபது இருபத்தி ஒன்றில் ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கடன் தள்ளு கோடி தள்ளுபடி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆண்டு கணக்கில் ஒரு லட்சத்து எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ரெண்டு லட்சத்து எட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி கடன் தள்ளுபடி இந்த முக்காலாண்டில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு லட்சம் கோடி தள்ளுபடி இது எல்லாம் யாருக்காக மக்களுடைய வரிப்பணத்தை தள்ளுபடி செய்கிறார்கள் எந்த முதலாளிகளுக்காக இதையெல்லாம் பாஜக அரசு பாஜக தலைவர்கள் பதில் சொல்ல வேண்டும் அதே போன்று தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்காக பாடுபட்டு அதை உருவாக்கிய தலைவர்களை தாக்குவது இது எந்த விதத்தில் சரி எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் பதவியேற்கும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் புத்தகத்தை வைத்து பதவியேற்பு நடத்தியிருக்கிறார் எதற்காக என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பெட்ரோல் டீசல் விலையில் கூடுதலாக வரியை முப்பத்தி ஆறு லட்சம் கோடி வசூல் ஒரு பக்கம் தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடி இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா தேர்தலில் முறையாக நியாயமாக தேர்தல் நடத்தவில்லை இந்திய தேர்தல் ஆணையத்தின் மேனாள் தலைவர் குரோஷி அவர்கள் நாங்கள் பேலட் பேப்பர் வைத்து தேர்தல் நடத்தும் பொழுது நூறு சதவிகிதம் சரியான எண்ணிக்கையையும் நூறு சதவிகிதம் சரியான சதவிகிதத்தையும் கொடுத்திருக்கிறோம் ஆனால் இப்போது இயந்திரம் இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் இருக்கிறது இது இன்னும் பிரிசிஷன் என்று சொல்வார்கள் துல்லியமாக கொடுக்க வேண்டும் ஆனால் ஏன் இந்த தில்லுமுல்லு நடக்கிறது என்ற கேள்வியை இந்த தேசத்து மக்கள் முன்னாடி வைத்திருக்கிறார் இதற்கும் பாஜக பதில் சொல்ல வேண்டும் நிறைவாக நாங்கள் எல்லாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் இந்த தேர்தல் EVM மிஷன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷனை எந்த நாட்டில் கண்டுபிடித்தார்களோ அந்த நாட்டிலே இந்த மிஷன் மீது நம்பிக்கை இல்லாமல் கைவிட்டு விட்டிருக்கிறார்கள் உலக நாடுகளில் யூரோ ஐரோப்பாகட்டும் யுனைடெட் அமெரிக்கா ஆகட்டும் இந்த EVM மீது நம்பிக்கை இல்லை ஆகவே இது வெகுஜன மக்கள் சாலைக்கு வந்து போராடுவதற்கு முன்பாக பாஜக அரசு இனிவரும் காலங்களில் வாக்குச்சீட்டு முறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் இலக்கியத்தில் இலக்கணத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டில் உத்தரமேரூர் பகுதியில் குடவேலை குடவோலை வாட்டு வாக்கு சீட்டு முறை இருந்தது அப்பொழுதே நம்முடைய மூதாதையர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குடவோலை வாக்குச்சீட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் அதுதான் நியாயமானது என்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தெரிந்திருக்கிறது அதுதான் உத்தரமேரூர் கல்வெட்டு சொல்லுகிறது ஆகவே அந்த அடிப்படையில் தமிழ் பேசும் தமிழை பற்றி திருக்குறளை பற்றி நீரின்றி அமையாது உலகம் என்பதை பற்றி எல்லாம் பேசுகின்ற பிரதமர் தமிழ்நாட்டு உத்திரமேரூர் கல்வெட்டை பயன்படுத்துவாரா அதை நடைமுறைப்படுத்துவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் நிறைவாக தமிழ் இசை பாடகி இசைவாணி அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாடலை பாடியிருக்கிறார் அது எந்த தெய்வத்தை பற்றியும் அவர் குறை சொல்லி பாடவில்லை நாங்கள் எல்லாம் சபரிமலைக்கு போயிருக்கிறோம் இறைவனை வழிபடுபவர்கள் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தொடர்ந்து வெளிநாடுகளிலும் இந்தியாவிலும் இருந்து மிரட்டல் விடுகிறார்கள் தமிழக அரசு இதை உள்வாங்கி அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் யார் யாரெல்லாம் மிரட்டுகிறார்களோ கொலை மிரட்டல் விடுகிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏதாவது தவறு நடந்திருந்தால் தவறாக பாடியிருந்தால் தவறாக பேசியிருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அதில் நாங்கள் தலையிடவில்லை ஆனால் கொலை கொலை மிரட்டல் விடுவது எந்த விதத்தில் சரி என்பதுதான் எங்களுடைய கேள்வி இதை காவல்துறையுடைய கவனத்திற்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் இதை நாங்கள் கொண்டு வருகிறோம் ரைட் சொல்லுங்கம்மா இல்லை அது யாராவது யாராவது உணர்வுகள் பாதிக்கப்பட்டிருந்தால் சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்கணும் அதில் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது நாங்கள்லாம் இந்துக்கள் தானே முருகரை வழிபடுவ தான் அதே நேரத்தில் குறை கொலை மிரட்டல் விடுவது குறிப்பாக ஆர்எஸ்எஸ் ஒரு பெண்ணை குறிவைத்து தாக்குவது மோசமாக பிரச்சாரம் செய்வது இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அவர்கள் தவிர்க்கவில்லை என்றால் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் ஏங்க கஸ்தூரியை வந்து ஒரு சாதியை பற்றியும் ஒரு சமூகத்தை பற்றியும் அவங்க எப்படி வந்தாங்க எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு பேசினாங்க இவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க சொல்கிறது வேற யாரையும் தாக்கி பேசலை புற சொல்லி பேச நம்ம கேட்டாத இப்போ முருகன் நிறைய பேர் பேர் வச்சுருக்காங்க பரமசிவன் நிறைய பேர் பேர் வச்சிருக்காங்க ஆஞ்சநேயா நிறைய பேர் பேர் வச்சுருக்காங்க இந்த பேரை வச்சுங்கிறவெல்லாம் யாரும் சிறையில் இல்லையா குற்றம் செய்யலையா அது அப்படி தான் பார்க்கணும் அது ஏன் இறைவன் இதில் கனெக்ட் பண்ணோம் இறைவன் எல்லோருக்கும் பொதுவானது யார் யாருக்கெல்லாம் முன்ன வழிபாடுதல் உரிமை இருக்கிறதோ அது நமக்கும் இருக்குது அவங்களுக்கும் இருக்குது கொச்சைப்படுத்தி பேசுனாங்க தகாத வார்த்தையில் பேசுனாங்கன்னா நடவடிக்கை எடுக்கலாம் இப்போது சொல்கிற நீங்கள் நடவடிக்கை எடுங்க அதில் மாற்றுக்கு எடுத்து கிடையாது கொலை மிரட்டல் விடுவது ஆர்எஸ்எஸ் எந்த விதத்தில் சரியாது அதை ஏன் காவல்துறை வேடிக்கை பார்க்கணும் நடவடிக்கை எடுக்கணும்ல யார் கொலை மிரட்டல் விடுறாங்க இது வரைக்கும் ஆயிரம் கால் வந்திருக்கான் வெளிநாடுகளிலிருந்து கொலை மிரட்டல் நானும் ஏதாவது ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசுனா கால்னு ஒரு கால் வரும் வெளிநாட்டிலேருந்து மிரட்டல் வரும் எங்களை பற்றி தெரியுமா நாங்கள் மகாத்மா காந்தியை சுட்டு கொண்டவங்க நீமாத்திரன்னு வாங்க அப்போ நாங்கள் தாங்கிக்கிறோம் பொது வாழ்க்கையில் ஒரு இளம் பெண் எப்படி தாங்கிவாங்க எங்கள் தலைவர் இவி கே இளங்கோன் அவர்கள் நன்கு தேறி வருகிறார் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அவருடைய உடல்நிலையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மருத்துவர்கள் என்ற காலையில் சொல்லியிருக்கிறார்கள் அவர் நலமுடன் வீடு திரும்பி வருவதற்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த அனைத்து தோழர்களும் தலைவர் பெருமக்களும் தொண்டர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் வெகு விரைவில் அவர் சாதாரண நிலைக்கு திரும்புவதற்கு எல்லா வாய்ப்புகளையும் மருத்துவர்கள் அளித்து வருகிறார்கள் அது நீங்கள் அவங்கள தான் கேட்கணும் இங்கே மாண்பு முதலமைச்சர் பார்த்தாரா பார்க்கலியா தெரியல உடனே பார்த்தாரா பார்க்கலையா ஒன்று அறிக்கை கூட என்று கேட்குறவங்க இதை கேட்கணும் யாரெல்லாம் அறிக்கை கேட்குறாங்களோ அவங்க விழிப்பு துறைமுகம் எப்போ இப்பவா பண்ணுறாங்க ஐந்து ஆண்டுகளாக ஆறு ஆண்டுகளாக பண்ணிட்டு அங்கே திருநெல்வேலியில் இருக்கிற கல் கன்னியாகுமரியில் இருக்க கருங்கல் எல்லாம் கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போறாங்கன்ற புகாரும் வந்துட்டு இருக்கு மாலை தமிழகம் எங்கள் தலைவர் இவிகே கே சிலம்பன் அவர்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் குடும்பத்தாரை தொலைபேசியிலும் நேற்று எல்லாம் அழித்து கொண்டு போய் மருத்துவரிடம் ஆலோசனை செய்து அவருக்கு உரிய மருத்துவ ஏற்பாடுகளை செய்ததற்கு காங்கிரஸ் பேரியக்கம் மாண்பு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறது அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் மருத்துவமனையில் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார் காலையில் நாங்கள் எல்லாம் அவரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம் அவருடைய மருத்துவமும் சிறப்பான முறையில் அளிக்கப்படுகிறது அவர் குணமடைந்து மிக விரைவில் மக்களுடைய பணியில் திரும்புவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ரைட் தேங்க்யூ